A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
நெல்லை அரசு மருத்துவமனையில் சரவணகுமார் என்ற இளைஞருக்கு மருத்துவர்கள் முறையாக கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யாததால் அவருக்கு வழங்கப்பட்ட கிட்னி செயலிழந்ததாக கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டு கிட்னியும் செயலிழந்து இரண்டு ஆண்டுகளாக டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வந்த சரவணகுமாருக்கு கடந்த இருபத்தோராம் தேதி அவரது தந்தையின் கிட்னி பொருத்தப்பட்டது. அறுவை சிகிச்சை முடிந்து இரண்டு நாட்களில் இளைஞருக்கு வழங்கப்பட்ட கிட்னி செயலிழந்ததாக கூறி மருத்துவர்கள் அதனை அகற்றினர். இந்நிலையில் உடல் ஒவ்வாமை காரணமாக கிட்னி செயலிழந்ததாகவும் உயிருடன் இருக்கும் உறவினர்களிடம் இருந்து தானமாக பெறப்படும் கிட்னியை உடலில் பொருத்தும் அறுவை சிகிச்சையில் எண்பத்தெட்டு சதவிகிதம் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்றும் அரசு மருத்துவமனை டீன் ரேவதி விளக்கமளித்தார். இதனைத் தொடர்ந்து சரவணகுமாரின் உறவினர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
அருகில் இருக்கக்கூடிய மாரநேரி கிராமத்தைச் சார்ந்த மாரீஸ்வரன் என்பவர் தனது மகன் சரவணகுமார் என்பவருக்கு கிட்னி ஃபெயிலியரான காரணத்தினால் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆறு மாத காலமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை அவருக்கு தன்னுடைய தகப்பன் மாரீஸ்வரன் தன்னுடைய சொந்த கிட்னியை கொடுத்து கிட்னியை கொடுத்து தன்னுடைய மகனை பிழைப்பு பிழைத்து வைப்பதற்காக அவர்கள் குடும்பத்தினரோடு ஒப்புதல் செய்திருக்கிறார்கள். அந்த ஒப்புதலின் அடிப்படையில் டாக்டருடைய வழிகாட்டுதலிலும் எல்லா விதமான பரிசோதனையும் செய்யப்பட்டு பரிசோதனை வெற்றியடைந்த நிலையில் இருபத்தோராம் தேதி அவர்கள் சிகிச்சை அளித்திருக்கிறார்கள். அறுவை சிகிச்சை. அந்த அறுவை சிகிச்சையிலே வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. இருந்தாலும் வெற்றியிலே இரண்டு நாட்களுக்கு பின்பு வியாழக்கிழமை நடந்திருக்கிறது. வெள்ளி சனி அன்று இரத்தோட்டம் சரியாக அந்த கிட்னிக்கு செல்லாத காரணத்தினால் அது ஃபெயிலியர் ஆகியிருக்கிறது. ஃபெயிலியர் ஆகி உடனடியாக மருத்துவர் கண்டுகொண்டு அதை உடனடியாக ரிமூவ் செய்திருக்கிறார். இது ரிமூவ் செய்யவில்லை என்று சொன்னால் உயிருக்கு ஆபத்தான நிலை கூட போயிருக்கலாம். ஏனென்றால் இது வந்து ஒரு உயிருள்ள நபர் ஒரு உயிருள்ள நபருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இது வந்து எண்பத்தெட்டு சதவீதமான ஆப்ரேஷன்லாம் சக்ஸஸ் ஆகிருக்குன்னு சொல்லி மேடம் சொன்னாங்க டாக்டர்ஸு. ஏன்னா இதில் வந்து ஒரு சில இது வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் அந்த அடிப்படையில் அந்த பையனுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிருந்தது ஃபெயிலியர் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. இது அதுக்கப்புறம் உள்ள மருத்துவ முழுவதும் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அது வரக்கூடிய அந்த கிட்னி கூட நாங்கள் வரிசையின் அடிப்படையில் நாங்கள் கொடுத்து அந்த ரெண்டு ஒரு உயிர்களையும் காப்பாற்றணும்னு சொல்லி அரசு தரப்புலையும் நம்முடைய டாக்டர் தரப்புலையும் சொல்லியிருக்கிறாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.